கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி. ஆம், இன்றைய நிகழ்ச்சிகள் வரிசையில் அடுத்து இணைந்து கொள்கின்றார் சென்னையிலிருந்து திருக்குறள் தொண்டர் Sivakami Shanmugasundaram அவர்கள். எது புண்ணியம் என்று தெரிந்து கொள்வோமா என்ற கேள்வியோடு இணைகின்றார். வாருங்களம்மா, தெரிந்து கொள்வோம்.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் சிவகாமி சண்முக சுந்தரத்தின் தமிழ் வணக்கம். ஒரு ஆன்மீக பதிவு.
வணக்கம்.
சிவபூசை புண்ணியம். ஒரு அந்தணர் தெருவில் எதையோ தேடிக்கொண்டிருந்தார். அவர் நெடுநேரம் தேடுவதை பார்த்த ஒருவர், ஐயா, என்ன தேடுகிறீர்கள் என்று கேட்டார். சிவபூஜைக்கு வாழைப்பழம் வாங்குவதற்காக ஓரணா வைத்திருந்தேன். அது கீழே விழுந்து விட்டது. அதை தேடிக்கொண்டிருக்கிறேன் என்றார். பரவாயில்ல, பூஜைக்கும் நாழியாகிவிட்டது. நான் ஓரணா தர்றேன், வாழைப்பழம் வாங்கி பூஜையை முடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி ஓரணாவை கொடுத்துட்டு போயிட்டார். அந்த காலத்தில் ஓரணாவுக்கு 4 வாழைப்பழம். அவரும் ஓரணாவுக்கு வாழைப்பழம் வாங்கி வைத்து பூஜையை முடித்தார். தேவேந்திரன் ஒரு நாள் தர்மராஜன் சபைக்கு வந்தான். யமதர்மன் தேவேந்திரனை உபசரித்து வரவேற்றான். சபையில் ஒரு ரத்ன சிம்மாசனமும் ஒரு தங்கத்தால் ஆன சிம்மாசனமும் போடப்பட்டிருந்தது. அந்த சமயம் 2 தேவ விமானங்கள் வந்தன. யமதர்மன் ஓடிப்போய் விமானத்திலிருந்தவரை வரவேற்று உபசரித்தான். ஒவ்வொரு விமானத்திலிருந்தும் ஒவ்வொரு புண்ணிய புருஷர் இறங்கினர். யமதர்மன் ஒருவரை ரத்ன சிம்மாசனத்திலும் மற்றொருவரை தங்க சிம்மாசனத்திலும் உட்கார வைத்தார். புண்ணிய புருஷர்களான நீங்கள் இங்கு வந்தது என் பாக்கியம் என்று சொல்லி அவர்களை யமதர்மன் உபசரித்ததை பார்த்த தேவேந்திரன் யமதர்மனை பார்த்து, இவர்கள் அப்படி என்ன புண்ணியம் செய்தனர்? அதிலும் ஒருவரை ரத்ன சிம்மாசனத்திலும் ஒருவரை தங்க சிம்மாசனத்திலும் உட்கார வைத்திருக்கிறீர்களே என்று கேட்டார். அதற்கு யமதர்மன், இதோ தங்க சிம்மாசனத்தில் இருப்பவர் தினமும் சிரத்தையுடன் சிவபூஜை செய்தவர். அந்த புண்ணியத்தினால் இவரை தங்க சிம்மாசனத்தில் உட்கார வைத்திருக்கிறேன். மற்றொருவரோ சிவபூஜைக்கு உதவி செய்தவர். ஒரு நாள் சிவபூஜைக்கு வாழைப்பழம் வாங்க உதவி செய்தவர். அதனால் இவருக்கு ரத்ன சிம்மாசனம் என்றான் யமதர்மன். தேவேந்திரன் ஆச்சரியப்பட்டு, சிவபூஜை செய்தவரை விட சிவபூஜைக்கு உதவி செய்தவருக்குத்தான் அதிக புண்ணியம் என்பதை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லி யமதர்மனிடம் விடைபெற்று தேவலோகம் சென்றான். இங்கு கவனிக்க வேண்டியது என்னவென்றால், ஒரு சிவபூஜை அல்லது கும்பாபிஷேகம் ஆகியவற்றை முன்னின்று நடத்துபவரை விட அதற்கு உதவி செய்பவர்களுக்கு புண்ணியம் அதிகம். அதனால்தான் எங்கேயாவது கும்பாபிஷேகம் திருப்பணி என்றால் என் பணமும் அதில் சேரட்டும் என்று பணம் கொடுத்து புண்ணியத்தை சேர்த்து கொள்கின்றோம். தெய்வ திருப்பணிகளுக்கும் சேவை செய்தாலும் கைங்கரியம் கொடுத்தாலும் புண்ணியம். கொடுத்து பாருங்கள், அந்த புண்ணியம் எப்படி வேலை செய்கிறது என்று தெரிந்து கொள்வீர்கள். கொடுக்க கொடுக்க மேன்மை அடைய வைப்பது தர்மம் மட்டுமே. செய்த தர்மம் தலை காப்பது சத்தியம்.
நன்றி. மீண்டும் வேறு ஒரு பதிவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் திருக்குறள் தொண்டர் Sivakami Shanmugasundaram. நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது ஒரு பல்சுவை கதம்ப நிகழ்வு. தமிழருவி வானொலி, ஜெர்மனி.
ஆம், இனிய குரலிலே அழகான ஒரு சித்தாந்தத்தை சொல்லியிருக்கின்றார். எது புண்ணியம் என்று தெரிந்து கொள்வோமா என்ற தலைப்பிலே. ஆம் நேயர்களை, அவர் குறிப்பிட்டது போல சிவபூசை செய்பவர்களை விட சிவபூசைக்கு உதவி செய்பவர்களே அதிக பயன் பெறுகிறார்கள் என்றும், திருப்பணிகளுக்கெல்லாம் இயன்றளவு உதவி செய்ய வேண்டும் என்றும் சொல்லியிருக்கின்றார். மிக்க நன்றிகள் அம்மா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். சிவகாமி சண்முகசுந்தரம், திருக்குறள் தொண்டர். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.